வணக்கம். இன்றைய முக்கிய செய்தித் தொகுப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு முக்கிய செய்தி இது. 28 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு கொலை வழக்கில் குற்றவாளியை தானே காவல்துறை கைது செய்துள்ளது. இந்த சம்பவம் 1997 அக்டோபர் 5 அன்று பயந்தர் கிழக்கு பகுதியில் ஒரு சாதாரண தகராறில் ஒருவரின் உயிர் பறிக்கப்பட்டது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ராஜேந்திர ராம் துலார் பால் இப்போது 50 வயதாகிவிட்டார். அவர் கடந்த 28 ஆண்டுகளாக காவல்துறைக்கு தெரியாமல் தலைமறைவாக இருந்துள்ளார். அவர் காவல்துறையிடமிருந்து தப்பிக்க தனது அடையாளத்தையும் இருப்பிடத்தையும் பலமுறை மாற்றியுள்ளார். கடந்த 3 தசாப்தங்களாக அவர் பஞ்சாப், ஹரியானா, டெல்லி மற்றும் உத்தரப்பிரதேசம் போன்ற பல மாநிலங்களில் கூலித் தொழிலாளியாக வாழ்ந்து வந்தார். சம்பவம் நடந்த தேதி 1997 அக்டோபர் 5. பயந்தர் கிழக்கு பகுதியின் வாசுதேவ் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் குற்றவாளி ராஜேந்திர பால் மற்றும் அவரது கூட்டாளிகள் குப்பைகளை ஒரு சாக்கடையில் கொட்டியுள்ளனர். அந்த குப்பையில் இருந்து வந்த அசுத்தமான நீர் அவ்வழியே சென்ற தர்மநாத் ராம் சங்கர் பாண்டே மீது தெறித்தது. இதனால் அவர்களுக்குள் ஒரு சிறிய வாக்குவாதம் ஏற்பட்டது.